அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இந்த நாள் இனிய நாளாகாம எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அம்மி வந்துட்டு விளையாட போயிட்டான். பெரியவன் வந்துட்டு இந்த வாரம் வந்திருக்கான். நேற்றே வந்துட்டான், நேற்று நைட்டே வந்துட்டான் ஊர்லேருந்து. அவன் வந்துட்டு எங்கே போயிருக்கான்னா சிக்கன் வாங்க போயிருக்கான், முடி வெட்டிட்டு. இன்னைக்கு சாட்டர்டே, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாமா? லஞ்சுக்கு என்னன்னா, நம்ம வீட்டுக்கு எப்பவும் வழக்கமாக வர்ற மீன்காரக்கா வந்துட்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு மாசமாக வரவே இல்லை. சரி பரவாயில்ல, எடுத்தேறி போய் வாங்க முடியல அப்படின்ட்டு, சரி நீங்கள் வர்றப்போ நான் வாங்கிக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதனால இன்றைக்கி அந்த அக்கா சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க நம்ம வீட்டுக்கு. என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஊளி மீன் ஒன்றரை கிலோ வாங்கிட்டேன். இது ஏன்னா பசங்க வந்துட்டு மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால எனக்கு சிக்கன் குழம்பு வச்சு கொடுமான்னு பெரியவன் கேட்டானா வாங்க போயிருக்கான். நம்ம இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி விட்டுற முடியாதுல்ல. இந்த மீனில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து வேக வச்சு தனியாக வந்துட்டு ஆம்லெட் போட்டு கொடுத்துடலாம் குழம்பு வச்சுட்டு அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் இருக்கேன். அதனால் பசங்களுக்கு வந்துட்டு நம்ம ஒரு நாலு அஞ்சு ஆறு பீஸ் ஆம்லெட் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பீஸை தனியாக வந்துட்டு ஆம்லெட் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, வெறும் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன். வேறு எதுவுமே போடல. என்ன ரீசன்னா, ஒரு மீன் வீடியோவில் பார்த்தீங்கன்னானே கேரளாக்காரங்க சொல்லியிருந்தாங்க, மீனில் வந்துட்டு உப்பு மிளகாத்தூள் மட்டும் லைட்டாக லெமன் மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் மீனோட டேஸ்ட்டு தெரியும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லொட்டு லொசுக்கு எல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு மாவு கார்ன்ஃப்ளவர் அது இதுன்னு மாவெல்லாம் போட்டு பொரிச்சிங்கன்னா மசாலாவோட டேஸ்ட் மட்டும்தான் தெரியும் நமக்கு, மீனோட டேஸ்ட்டு தெரியாதுன்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். சரி அதான் நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி மீன் மசாலா வாங்கலை. எப்பவும் கடையில் வாங்குவோம், இன்றைக்கி நான் மீன் மசாலா வாங்கலை. இல்லை என்ன போட்டிருக்கேன்னா வெறும் உப்பு, மிளகாத்தூள், இதை பாருங்கள், தனி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், லைட்டாக லெமன் புழிஞ்சிருக்கேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்துட்டு குழம்பு வச்சுக்கலாம். இது வந்துட்டு பசங்களுக்கு ஆம்லெட் போட்டு கொடுத்துக்கலாம் வேக வச்சு. ஓகேவா? ஒரு சைடு இந்த மீன்லாம் வெந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம இன்னொரு சைடு குழம்பு தாளிச்சுக்கலாம். அப்புறம் சிக்கன் வேறு தாளிக்கணும்ல, அதனால் மீன்லாம் ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மூணு பெரிய தக்காளி, அப்படி இல்லைன்னா சின்ன தக்காளி இருந்தால் ஒரு நாலு தக்காளி போட்டுக்கோங்க. தேங்காய் கொஞ்சமாக, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குற மீன் குழம்பு ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு. புளி வந்துட்டு ஒரு ஒரு சொலையை வந்துட்டு நல்லா கழுவிட்டு அது கூடவே போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், அரைச்சிட்டு வரோம். வந்துட்டு இதை நைஸாக நம்ம அரைச்சாச்சு. குழம்பு தாளிச்சுக்கலாம். மீனும் நல்லா வெந்துருச்சு. இதை ஓரம் எடுத்து வச்சுட்டு குழம்பு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நமக்கு மீன் குழம்புக்கு வந்துட்டு வெந்தயம் மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. இன்றைக்கி மீன் குழம்பு வந்து மண்சட்டியில் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. மண்சட்டியில் சமைச்சு கழுவி அப்படியே ஒரு தூரமாக தூக்கி போட்டாச்சு. சரி இன்னைக்கு மண்சட்டியில் வச்சிடலாம் அப்படின்னு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு. வெந்தயம் போட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் நம்ம வீட்டில் வாங்கலை, அதனால நம்ம பெரிய வெங்காயமே கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, தாளிக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நான் காமிக்கிறேன். இப்பயே காமிச்சிட்டு இருந்தால் வீடியோ லென்த்தியாக போயிடும். கறிவேப்பிலையும் இல்லை. வெங்காயம் வந்துட்டு நல்லா செவந்துருச்சு. அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். மசாலாவை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம குழம்புக்கு தேவை கொஞ்ச நேரம் மசாலா வதங்க விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினோடனே குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு மீனை போட்டு இறக்குனா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். சூப்பரான மீன் குழம்பு நம்ம வீட்டு சைடில் ரெடி ஆயிரும். குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சா கூட தப்பு இல்லை. நல்லா கொதிச்ச உடனே அதுக்கப்புறம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்காக நான் இன்றைக்கி ஓலி மீன் வாங்கினேன்னா, கண்டிப்பாக பசங்க சாப்பிட மாட்டாங்க, ஆம்லெட் போடணும். ஓலி மீனில் மட்டும்தான் முள்ளே இருக்காது. இந்தா அழகாக அப்படி ஒதுக்கலாம். மற்ற மீன்னா முள் பெருக்கிக்கிட்டு இருக்கணும். வேக வச்ச மீன் தோல் தான் கையில் ஒட்டுது பயங்கரமாக. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே கிழங்கு மாதிரி இருக்கும், குச்சி வள்ளி கிழங்கு மாதிரி ஓலி மீன், முள்ளே இருக்காது. மெயினாக இதுக்கு தான் நான் வாங்கினேன். நம்ம மாட்டுக்கு உதுத்து விட்டு ரெண்டு வயலில் இருக்க ஆம்லெட்டை போட்டு கொடுத்துட்டோம்னா, தம்பி சிக்கன் வேறு வாங்கிட்டு வந்துட்டான். சிக்கனை தாளிக்கணும். இந்தா இது கூட முட்டையை உடச்சி ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம், அது என்னது கொஞ்சம் தனி மிளகாத்தூள் மல்லித்தழை இதுகளை போட்டு அப்படியே ஆம்லெட்டை போட்டு கொடுத்துருவோம். சிக்கன் குழம்பு வச்சு நம்ம மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, வேறு லெவலில் ஊற்றாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் க சாப்பிட்ற போயில கடைசி ஆம்லெட் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு வந்துட்டு கொதிச்சிருச்சு ஓரளவுக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு ரொம்ப கெட்டியாக சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது. ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த அளவு இருக்குது. நம்ம இதை வந்துட்டு கொதிச்சிச்சுன்னா சரியாக இருக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்படி மீனை போட்டு இறக்கிட்டா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு மிளகா போட்டுக்கலாம் மீன் குழம்புல. கட் பண்ண தேவையில்ல, கட் பண்ணாமல் இப்படி போட்டு விட்ருங்க, நல்லாயிருக்கும். இவங்களை வந்துட்டு இப்படி டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நல்லா கொதி வந்தோடனே ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் அப்படி வச்சுருவோம், மூடி வச்சுருவோம். நான் வந்துட்டு சிக்கன் கழுவிட்டு வந்துட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய் சார் தெரியுதா? தக்காளி, அப்புறம் முக்கால் கிலோ சிக்கன், ஒரு ஏழு எட்டு பல்லு கூடவே இருக்குது பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இது கூடவே கரண்டியை தலையில எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஆர்வத்தில் வீடியோ போகுது லென்த்தியாக வந்துடும் அப்படின்ட்டு மஞ்சள் தூள்,
என்னது?
சிக்கன் குழம்புக்கு மசாலா, இது கூட இந்த நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு முக்கால் கிலோ சிக்கனுக்கு. இன்னைக்கு எல்லாமே என்ன இப்படி இதாக இருக்குது. மசாலா போட்டுட்டு அப்புறம் கேமரா நிமித்திக்கலாம்.
நல்லா தான் இருக்கு க்ளீன் போனது.
ம் நல்லா நல்லா இருக்கு. அது என்ன முடிதானே வளரப்போகுது, அது என்ன ஆகுது? தம்பி வந்துட்டு கிருதா இந்த மாதிரி வச்சுட்டாங்களா மாற்றி வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தியா, இது என்ன முடி தானே வளரப்போகுது, கையா காலா வெட்டினா வளராதுக்கு தான்.
மாற்றி வச்சு விட்டேன்.
அப்படியே இருந்தாலும் இப்போ ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி ஃபேஷன் வச்சுதான் பார்ப்போம். நம்மளும் எத்தனை நாளைக்கு ஒரே மாதிரியே இருப்ப.
இது எப்போ வச்சேன்? நாலாவது அஞ்சாவது படிக்கிறப்ப வச்சது. அது அப்போ ட்ரெண்டு.
எல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தணும் தம்பி.
அது அப்போ ட்ரெண்டுமா. நான் ஆறாவது படிக்கும்போது
இல்லை அதுக்கு இல்லை, இப்போ இப்போ நீ ஆள் மாறிட்டில, இப்போ இப்போ ஹீரோ மாதிரி ஆயிட்ட.
ஸ்கூலில் அடி அடிப்பாங்க போய். பிடி சார் அடிப்பார், பிடி சார் அடிப்பார். என்ன அது, என்ன அது, என்ன அது மயிரும், என்னடா அது?
வச்சு பாரு. அதே நான் சொன்னேன், கவலைப்படாதனா வளர்ந்துரும்ல, எல்லா ஸ்டைலும் வச்சு பார்த்துடணும், நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ. அடுத்து இன்டர்வியூ போகணும், வேலைக்கு போகணும். இன்டர்வியூலாம் போனால் கரெக்டாக ஃபார்மலாக போகணும். அப்புறம் வேலைக்கு போனாலும் ஃபார்மலாக தான் போய் போகணும்.
அதான் முடி இப்பெல்லாம் வச்சிருக்கேன்.
அப்புறம் கல்யாணம் ஆகி உனக்கு குழந்தை பிறந்துருச்சு என்ன அந்த வயசில் ஸ்டைலுன்னு கேட்பா என் மருமக வந்து. அப்புறம் அப்படியே ரொட்டீனாக வாழ்க்கை மிஷின் மாதிரி ஓடிடும்.
அப்படிதான் நீ வைப்பேன் மயிருமே.
ஆ அதனால் இப்போயே வந்துட்டு வச்சுக்கட்டும். இந்த ஸ்டைல்லாம் வளர்ந்துடும், நல்லாவே இருக்கு, கவலைப்படாத. இப்போ என்ன போகிறேன்னா, நம்ம வீட்டில் அரைச்சது கரம் மசாலா. இதில் வேறு எதுவுமே போடல, வெறும் பட்டை ஏலக்காய் கிராம்பு மட்டும்தான் போட்டிருக்கோம் அந்த மசாலாவில். அதுக்கடுத்து என்ன பண்ணணும் மறந்துட்டேன், நோ போடணும் மிளகு.
மொத்தமாக தூக்கி கீழே போடுவேன், முடிஞ்சு.
என்ன பண்ணணும் தெரியுமா? கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம்,
இப்படி ஆம் சொல்லி ஒரு மாதம் உழைப்பு
கொஞ்சம் சூப்பராக இருக்குது, கொஞ்சம் சோம்பு, எல்லாத்தையும் போட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு இதையும் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, இதை யார் அரைக்கிறானா, யார் அரைப்பா?
நானே.
இது அரைக்கிறது மசாலா அரைக்கிற வேலையெல்லாம் தம்பி வேலை தான். என் தம்பி வீட்டுக்கு வந்துட்டா, நானும் அரைக்க மாட்டேன். அரைச்சிக்கோங்க தம்பி. மண்சட்டிலே வச்சிருவா, பசி ஓவர் ஆயிடுச்சுல உனக்கு, குக்கரில் தாளிச்சுட்ருவா சிக்கன் குழம்பா.
ம்
ஆ இந்த அண்ணன் தண்ணி ஊற்றி. பசி ஓவர் ஆயிடுச்சு, நான் சாப்பாடு வடிச்சு வச்சிட்டேன், சாப்பாடு வடிச்சு வச்சிட்டேன். இதுக்கு மேலே பசி தாங்க மாட்டாங்க பசங்க, பாவம். மஞ்சத்தூள் போட்டேன் அதில்.
ம்
அதனால நம்ம என்ன பண்ணுறோம், சிக்கனை குக்கரில் தாளித்து ஒரு விசில் விட்டு இறக்கணும். இந்த சோம்பு போடு. அந்த சைடு வந்துட்டு மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது அங்கிட்டு, அது கொதிக்கட்டும்.
போதுமா? ம்
ம் சோம்பு போட்டியா?
ம்
கொஞ்சமாக வெங்காயம் போடு, கொஞ்சம் போடு, கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, உள்ளே போடு. அது ஆம்லெட்டுக்கு வேணும் பாதி வெங்காயம்
போதுமா?
போதும். ஆம்லெட்டுக்கு வெங்காயம் கொஞ்சம் போட்டால் போதும். நம்ம வெங்காயம் அரைச்சி ஏற்கனவே வந்துட்டு போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் போட்டால் போதும். கூடவே மிளகா. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் வந்துட்டு நான் மல்லித்தலை இப்படி நாஸ்தி ஆயிடுச்சு.
நல்லா மட்டும் போடுங்க.
ஆ
நல்லா இருக்க மட்டும் போடுங்க. வாங்கிக்கலாம். கீழே போட்டுருங்க.
வாங்கிக்கலாம்.
ம் கீழே போட்டுருங்க.
கொஞ்சம் மல்லித்தலை கிளறி விடு. ஏற்கனவே குக்கர் நல்லா சூடானனால போட்டோன்னே வதங்கிடுச்சு. நம்ம சிக்கனை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்குவோம்.
போய் முதல்ல அந்த மசாலா.
ஆமாம், இந்த மசாலாலே வந்துட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் பட்டை ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கோம்.
சரிங்க.
அதனால வந்துட்டு வெறும் கறியை வதக்கினா போதும். நல்லா வதக்கு.
போதுங்களா?
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்போம் நம்ம வீட்டில். அப்போ அப்போதைக்கு என்ன தோணுதோ அதான்.
இவ்வளோ பெரிய வெள்ளையா தெரியுது மூஞ்சி.
மசாலாவை போட்டு கறியை போட்டாலும் சரி, கறியை போட்டு மசாலா போட்டாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு ஒரு நிமிஷம்.
மூஞ்சி எவ்வளோ வெள்ளையா தெரியுது. ம்
கறி வந்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். சரியாக அரைப்படாத மாதிரி இருக்குது தம்பி.
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ம் இன்னும் அரைச்சிருக்கேன்.
நைஸு.
விளாட போயிட்டேன். ஆம்லெட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அது என்னது
அவ்வளோ மூழ்கி தானே தண்ணி ஊற்றி கிரேவியா குழம்பா
என்ன வேணும்? கிரேவினா இப்படியே மூடி வைக்கலாம். குழம்புனா
தண்ணி ஊற்றணுமா?
கொஞ்சம் லேசாக ஊற்றணும். குழம்புனா நாலு பேருக்கு குழம்புனா நான் ஒரு செம்பு ஊற்றணும். இதே பத்து பேர்த்துக்கு குழம்பு வேணும்னா இதில் ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றணும். இல்லை கிரேவியாக வேணும் அப்படின்னா இப்படியே மூடி வச்சு.
ம் சரி, கிரேவியா?
இதுக்கு உனக்கு எப்படி வேணும் அதை சொல்லு.
ம் குழம்பே வச்சுருங்க.
நம்மளே சூப்பராக இருக்கணும்னா திட்டுவாங்களோ?
என்னடா வர போகிற?
இந்த எனக்கு
சரி.
நல்லா இருக்கா?
ம்
நல்லா இருக்கான்.
யார் வீட்டில் வர?
இந்த மசாலால நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கனில் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தம்பி குழம்பு தான் வேணுமா. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு வந்துட்டோம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டு நல்லா கொதி வந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு, ஊளி மீன் வந்து குழம்புல போட்ட பின்னாடி தான் அப்படியே கல் மாதிரி ஆயிரும். நம்ம வாங்குறப்போ வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஊளி மீனை பொறுத்தவரையும் என்னடா எப்படி இருக்கு, கெட்டு போச்சோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்துட்டு ஊளி மீன் வந்து பூ மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்களேன், நானே காமிக்கிறேன் பாருங்களேன். போட்ட உடனே என்ன ஆகும்னா அப்படியே ஆப்போசிட்டாக கெட்டி ஆயிரும். அதனால ஊளி மீன் வாங்குறவங்க பயப்படாதீங்க. நொச நொசன்னு இருக்கு, என்னடா இது எப்படா பண்ணுறது அப்படின்ட்டு. அது அப்படிதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கையிலே பூ மாதிரி இருக்கும் லேசாக. நம்ம குழம்புல போட்டோடனே இப்படி ஆயிரும் கல் மாதிரி. ஓகே, இது கொதி வந்தோடனே அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டா சூப்பரான நம்ம வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கலாம். அந்த அடுப்புக்கு மாற்றிக்கிறேன். கேமரா அந்த இடத்துல இந்த இடத்துல வச்சுட்டு அடுப்பு இங்கிட்ட இங்கிட்ட மாற்றிக்கிட்டே இருக்கேன். இப்போ சிக்கன் சமைக்கும் போது சிக்கனை தூக்கி இங்கிட்ட வைக்கணும். என்ன ஒரு வில்லத்தனம். இப்போ தூக்கி இங்கிட்ட வச்சிருவோம், அது வாட்டுக்கு சிம்மில் இருக்கட்டும்.
இப்போ வந்துட்டு சிக்கனை தூக்கி இங்கே வைக்கிறோம். சிக்கன் வந்துட்டு மசாலாவில் பயங்கரமாக கொதிச்சு வந்துட்டாங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டாங்க. தம்பி வந்துட்டு இப்படியே மூடி வச்சுட்டு கிரேவி மாதிரி வச்சு தரேன் அப்படின்னு. இல்லை வேண்டாம் எனக்கு குழம்பு தான் வேணும் அப்படின்ட்டான். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், கால் வேற வருது என்னப்பா. ஆ நம்ம என்ன பண்ணுறோம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் விசில் விட்டுட்டு, ஒரு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட்டாக்கோம். சூப்பரான நம்ம வீட்டு ஸ்டைலில் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அதை போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நம்ம அதை இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம சிக்கன் குழம்பு மூடி வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா சிக்கன் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் வேக வச்சோம்னா. அடுத்து என்ன பண்ணலாம், மீன் வறுக்கலாம். திரும்ப என்ன பண்ணுறோம், சிக்கன் குழம்பு தூக்கி எங்கிட்டு வந்துட்டு இந்த அடுப்புல மீன் வறுக்கணும். என் நிலைமையை பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு சிக்கன் வந்துட்டு ஒரு விசில் வந்துருச்சு, நம்ம சிம்மில் வச்சுட்டோம். மீனுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு, மீனை வறுத்துக்கலாம். எல்லா மீனையுமே ஒரே ரவுண்ட்லேயே போட்டு வறுத்துக்கலாம்.
ஆ சரி சரி சரி.
யார் இதை தனித்தனியாக போட்டு வறுக்கிறது?
சரி வாட்டர் கூப்பிட்றீங்களா? கேரளா கணக்கு
சரி சரி போ.
போங்க போங்க வந்துட்டேன்.
ம் மீன் பிடிக்காதனால மீன் வறுத்தாவே பிடிக்காதுன்னு ஓடுறாங்க பாருங்க. மீன் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வறுவல் நல்லா தான் இருக்கு. உப்பு மிளகாத்தூள் போட்டது எனக்கு தெரிஞ்சு வறுக்கும் போதே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. சரி பார்ப்போம். ஒரு மீனை உடச்சிட்டேன் தெரியாம. இந்த மீனை வந்து பூ மாதிரி எடுக்கணும், அது தெரியாம உடச்சிட்டேன் நான் ஒருத்தி. பாருங்க எப்படி இருக்குன்னு. மீன் வறுவல் முடிஞ்சிச்சு. அடுத்து ஆம்லேட் போட்டுக்கலாம். மீன் வறுவல் வந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கன் வந்து சிம்மில் வச்சிருக்கேன் நான். வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டுக்குவான். எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். லேசாக லெமன் புழிஞ்சு விட்டேன், சூப்பராக இருக்குது. நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். மீன் மசாலா வாங்கி வாங்கி போட்டே பழகிட்டோமா, அதனால நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தாக்கும் நான் அப்பயே நினச்சேன் கேரளாக்காரங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு.
உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. மீன் மசாலா, மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லொட்டு லொசுக்கு எதுவுமே போடாமல் வெறும் உப்பு, தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டு லைட்டாக லெமன் போட்டு பொரிச்சு பாருங்க. மீனோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது. மீனோட டேஸ்ட் அப்படியே தெரியுது. சரி, இப்போ நம்ம ஆம்லெட் போட்டுக்குவோம். மீன் ஆம்லெட் கொஞ்சம் மேலே ஏற்றி இப்போ நம்ம ஆம்லெட் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சாக்கியம் நேரம். அதுக்கப்புறமா நம்ம ஒதுக்கு வச்ச முள் இருக்கா?
ஒன்றும் இருக்கா?
ஊறி மீனில் முள் இருக்காது அவ்வளோக்கா. மீனை கண்டாவே அவங்களுக்கு பிடிக்காது. இல்லைம்மா, முள் எடுத்துட்டேன்.
மொத்தம் சித்தப்பா வீட்டுக்கு போகணும். சித்தப்பா கூப்பிட்டாரு.
ம் போயிட்டு நம்ம உதுத்து வச்ச மீன் எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு முட்டையை ஊற்றுறோம். கட் பண்ணு. இதை இப்படி பிடிமா, அது கீழே ரொம்ப இதா இருக்கு தெரியல. பிடிக்க சொன்னா மஞ்சள் கருவை தூக்கி பிடிக்கிறியா நீ? பிடி உழப்பாத கருமம்.
டேய் உழப்பாத. டேய் பிளான்ட் வந்து அப்படியே உழப்புற.
கைய கையை கழுவ மாட்டியா?
சீஸ் பால் வேணும்.
சீஸ் பால் ஸ்நாக்ஸு சாயந்தரம் பண்ணலாம்.
பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடல ஆம்லெட்ல வந்து பச்சை மிளகா போட்டால் அம்மி சாப்பிட மாட்டான். கொஞ்சமாக மஞ்சள் தூள், பச்சை மிளகா போடாதனால கொஞ்சம் பெப்பரும் கொஞ்சம் அப்படியே காஞ்ச மிளகா தூளும் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
போட்டுட்டு நல்லா அடிச்சுக்கலாம். அதை ஒரு அடி அடி. சமையலே ரெடி. சிக்கன் குழம்பு ரெடி, மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவல் ரெடி, மீன் ஆம்லெட்டும் ரெடி. நல்லா அடிச்சிட்டியா? இங்கே வெங்காயம் கம்மியாக போட்டுக்கணுமோ அப்புறம் சொன்ன.
ம்
இல்லை இல்லை சரியாக வரும்.
இல்லை, அது கொஞ்சம் வேணா வாங்கி பிளேடு வாங்கி ரைட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், தண்டாக இருக்கும்
ஏன் வெங்காயம் கொஞ்சம் நல்லா இதாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ரைட்டா. அமி
அது இப்படி பண்ணக்கூடாது. இல்லை அம்மா பண்ணுறேன்.
சவுண்டை குறை. டேய்
இப்போ நம்ம ஸ்பீடாக
சவுண்டை குறை, சவுண்டை குறை.
ரொம்ப தான் பண்ணுற மாதிரி ஸ்பீடாக பண்ணிட்டா ரெடி ஆயிரும். ஒரு வேளை முட்டை ஒன்றும் ஒன்று உடச்சி ஊற்றி இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஏன்னா மீன் ஆம்லெட் நானும் சாப்பிட்றேன். மீன் ஆம்லெட் நானும் சாப்பிட போகிறேன்.
இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தனால இன்னொரு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. ஏன்னா மீன் கொஞ்சம் நிறைய பீஸ் எடுத்துட்டேன் ஆர்வ கோளாறுல, பயலுக்கு கொடுக்கணும்னு கொஞ்சமாக எடுக்காமல் எங்கிட்ட சாப்பிட்டா சரி. இருக்கு. இந்த நம்ம ஆம்லெட் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வீடியோ கட் பண்ணி குட்டி குட்டியாக போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா.
ம்
இது ஒரு நாலு அஞ்சு ஆம்லெட்டுக்கு வரும் போல், நாலு ஆம்லெட்டுக்கு வரும் போல். கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். மீன்லாம் அப்படியே தவிடு பொடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க மீன் சாப்பிடல அப்படின்னா மீன் ஆம்லெட்டை போட்டு கொடுத்து ஏமாத்திருங்க. சூப்பர் தம்பி, வெற்றிகரமாக போட்டான். ஆம்லெட்டை ரொம்ப போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க.
ம்
ஆம்லெட்டோட அவசியம் என்ன தெரியுமா? வெங்காயம் கொஞ்சம் நறுசு நறுசுன்னு பாதி வந்துருக்கணும், அப்போ தான் ஆம்லெட் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வேக விட்டோம்னா ஆம்லெட் டேஸ்ட்டாக இருக்காது. எடுத்துக்கலாமா?
ம்
நல்லா இருக்கு.
எடுத்துடவா?
ஆ ஆ ஹலோ ஓகே, இன்னும் ஒரு மூணு ஆம்லெட் வரும் போட்டு காமிக்கிறோம். ஓகே, சிக்கன் குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரெட்டு மீன் குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி. அப்புறமா மீன் ஆம்லெட் ரெடி, மீன் வறுவலும் ரெடி. இப்போ வந்துட்டு சுட சுட சாப்பாடு போட்டுட்டு சாதம் வந்துட்டு கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு இந்த இந்த மெத்தடில் வைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்பி செய்யலாம், நல்லாவே இருக்கும், நம்புங்க. அதுக்கப்புறமா மீன் ஆம்லெட்டு கொதிக்குது, சுடுது. அதுக்கப்புறம் மீன் வறுவல். அதுக்கப்புறம் சிக்கனை மட்டும் எதுக்கு விடுவானே, ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் வச்சுக்கலாம். சாப்பாடு போட்டுட்டு இருக்கும்போதே எச்சி ஊறுது, எப்படா சாப்பிடுவோம். மீன் குழம்பு ஊற்றிருக்கனால இதை அம்மி சாப்பிட மாட்டான், நான் தான் சாப்பிட்ணும். மீன் குழம்பு அம்மிக்கு வந்து சிக்கன் குழம்பு போட்டு ஊட்டி விடணும்.
இன்றைக்கி சாட்டர்டே லன்ச்சு இவ்வளோதான் நம்ம வீட்டில். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சமையல் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாகாமல் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா. எப்படா முடிச்சுட்டு இருந்தியா?